ஸோ டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இதே போல் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக இனிப்பு கொழுக்கட்டையும் கார கொழுக்கட்டையும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும்.
இப்போ அதே போல் கார கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு.
எப்பயும் போல் நம்ம ஒரே மாதிரி பண்ணாமல் இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். கார கொழுக்கட்டையெல்லாம் மசாலா போட்டு செய்யும்போது டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க.
வெறும் கடுகு உளுந்து போட்டு தாளிக்காமல் இந்த மாதிரி மசாலா சேர்த்து செய்யும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும்.
வாங்க, இந்த அருமையான இனிப்பு கொழுக்கட்டையும் கார கொழுக்கட்டையும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ இதோட புதினாவும் சேர்த்து அரைச்சி பண்ணிங்கன்னா நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அடுத்த வீடியோவில் இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றே கால்லேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடாகட்டும். அந்த தண்ணியில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லை நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா சூடாயிருச்சு. ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த அரிசி மாவு வீட்டிலே ரெடி பண்ணது, ஊற வச்சு ஈரத்தோட மிஷினில் கொடுத்து அரைச்சி அவிச்ச மாவு இது. நீங்கள் வந்து கடையில் கிடைக்கிற மாவு இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவு வந்து இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். மாவு கொட்டும்போது அடுப்பு நல்லா சிம்மில் விட்டுக்கோங்க. சிம்மில் விட்டுட்டு கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா கிளறியாச்சு. இப்போ வந்து அமர்த்திடலாம். அரிசி மாவை பொறுத்து தண்ணியோட அளவு வந்து மாறுபடும். இது வந்து அவிச்ச மாவு, அதனால் தண்ணி வந்து அதிகம் இழுக்கலை. இதுவே ஒரு கப்பு வச்சுருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். அரிசியை பொறுத்து தண்ணியோட அளவு மாறுபடும். அதனால் நீங்கள் ஒன்றே கால் வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பத்தாமல் போச்சுனாலும் நம்ம திருப்பி வேக வைக்கும்போது கரெக்டாக வந்துடும். இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இதை ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக வந்துருச்சு பாருங்கள். நம்ம வந்து இந்த மாதிரி கை உள்ளங்கையை வச்சு அழுத்தி அழுத்தி பெ பிசைஞ்சு விட்டிங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாக வந்துடும். இந்த மாதிரி நல்லா சாஃப்டானதுக்கப்புறமா சின்ன சின்ன பாலாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவும் உருட்டிட்டேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் மேலாப்பில் அப்படியே விட்டுட்டு அந்த உருண்டையெல்லாம் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாது உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் தடவிட்டு ஒரு துணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வாழை இலை யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம உருட்டி வச்ச உருண்டை எல்லாத்தையும் வேக விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து இப்படியே மூடி வச்சிடலாம். தண்ணி பட்டா ஒரு மாதிரி ஆயிரும், ரொம்ப அப்படியே வழுக்கு வழுக்குன்னு இருக்கும். அதனால் எவ்வளோ தூரம் கவர் பண்ண முடியுமோ கவர் பண்ணிடுங்க. இல்லை இன்னொரு துணி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அதை வச்சு கவர் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய், ஆறு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதை குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் உள்ள கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு தாராளமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே போல் உளுந்தும் சேர்த்துக்கலாம். இது கூடவே வரமிளகா விதை இல்லாமல் கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். வரமிளகா நல்லா வாசனையாக வந்ததும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய், பச்சை மிளகா, இஞ்சி இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். எண்ணெயில் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க இந்த கொழுக்கட்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலாப்பில் உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதே போல் பெருங்காயமும் மேலாப்பில் தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான். நல்லா பரட்டி விட்டோம்னா சூப்பரான அம்மணி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்க எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ இன்னொரு கடாய் எடுத்துக்கலாம். இனிப்பு செய்கிறதுக்கு இதில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் நல்லா சூடிய இப்போ நெய் நல்லா சூடு ஏறிடுச்சு. இதில் வந்து நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து உங்களோட விருப்பம்தான். தேங்காய் சேர்த்துட்டு லேசாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேங்காயை சேர்த்து நல்லா வாசனை வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை, இது சுத்தமான ஆர்கானிக் சர்க்கரை, அதனால் நான் வந்து அப்படியே சேர்த்துக்கிறேன். உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து லேசாக பரட்டிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அந்த கொழுக்கட்டையை வந்து இதில் நம்ம போட்டு பரட்ட போகிறோம். அதுக்காக தண்ணி ரொம்ப ஊற்றிட வேணாம். இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அதேமாதிரி ஒரு சிட்டிகை அளவுக்கு சுக்குத்தூளும் சேர்த்துக்கலாம். இந்த ஒரு சிட்டிகை அளவுக்கு அதே போல் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் கெட்டி பதம் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க இந்த கொழுக்கட்டைகளை இதில் சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். சூப்பரான இனிப்பு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நல்லாயிருக்கும் அந்த தேங்காய் இனிப்போடு சாப்பிட்றதுக்கு. நேரம் ஆக ஆக அந்த இனிப்பு ஃபுல்லாக அந்த கொழுக்கட்டை நல்லா இழுத்துக்கிறோம். இனிப்பு கொழுக்கட்டை செய்கிறத விட இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதை விட நல்லா இது டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
அவ்வளோதான், அருமையான இனிப்பு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், அருமையான இனிப்பு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஸோ டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இதே போல் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ அதே போல் கார கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. வெறும் கடுகு உளுந்து போட்டு தாளிக்காமல் இந்த மாதிரி மசாலா சேர்த்து செய்யும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். இப்போ இதோட புதினாவும் சேர்த்து அரைச்சி பண்ணிங்கன்னா நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அடுத்த வீடியோவில் புதினா அம்னி புதினாவும் சேர்த்து அம்னி கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இந்த விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.